Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், Genesis chapter thirty one verse twenty four. அன்று ராத்திரியிலே தேவன் சிரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடு நன்மை செய் அன்றி நன்மையை அன்றி தீமை ஒன்று செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். கர்த்தர் லாபானுக்கு எச்சரித்தார், யாக்கோபுக்கு நன்மை தான் செய்யணும், தீமை செய்யக்கூடாது. இன்றைக்கி யாராவது உங்களுக்கு தீமை செய்ய நினைச்சா கர்த்தர் விட மாட்டார். இன்றைக்கி நீங்கள் யாருக்கும் தீமை செய்யாதபடி கர்த்தர் காப்பாராக. இன்றைக்கி யாருக்கு யாருக்கா தீமை செய்யணும்னு நீங்கள் நினைக்கவும் கூடாது. யாராவது உங்களுக்கு தீமை செய்ய நினைச்சாங்கன்னா கர்த்தர் பார்த்து கொள்வார். கலங்காதீங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் விட மாட்டார். உங்கள் தீமை செய்கிற ஆட்களுக்கு நடுவில் நீங்கள் குடியிருக்கீங்களா? சுற்றிலும் தீமை செய்கிற ஆட்களாகவே இருக்கிறார்களா? யாரும் நன்மை செய்ய யாருமே இல்லை, எவ்வளோ நன்மை செஞ்சேன், எல்லாத்தையும் மறந்துட்டாங்க, எனக்கு விரோதமாய் தீமைகளாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் பார்த்து கொள்வார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன், இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். பாருங்கள், அழகாய் கர்த்தர் லாபானுக்கு சொப்பனத்தில் எச்சரித்து எச்சரிப்பு கொடுத்து, லாபானே யாக்கோபுக்கு தீமை ஒன்று செய்யாத, நன்மை செய். தீமை செய்ய தான் நினச்சான், அவனை கொல்லணும்னு தான் நினச்சிட்டு போனான். போன காரியம் ஒன்று, கர்த்தர் இடையில இடைப்பட்டார். இன்றைக்கி கர்த்தர் இடையில இடைப்படுவார். உங்களுக்கு எதிராக வருகிற ஆட்களுக்கு கர்த்தர் இடையில இடைப்படுவார். நீங்கள் போகிற காரியத்திற்கும் கர்த்தர் உங்களுக்கு இடையில இடைப்பட்டு உங்களோட பேசி நீங்கள் செய்ய வேண்டியதை கர்த்தர் காட்டுவார். நீங்கள் ஒரு காரியத்தை செய்யலான்னு போவீங்க, ஆவியானவர் இடைப்பட்டு செய்யாதன்னு சொல்லுவார். ஒரு காரியத்தை செய் ஒரு காரியத்தை செய்ய வேண்டாம்னு நினைப்பீங்க, ஆவியானவர் இடைப்பட்டு செய்யுன்னு சொல்லுவார். ஏதோ ஒன்று கர்த்தர் இன்றைக்கி உங்களோட பர்சனலாக இன்டர்ஃபியர் ஆகி உங்களோட பேசுகிற தம்முடைய வார்த்தை கேட்க கர்த்தர் கிருபை தருவார். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று, கட்டு முறிக்கப்பட்டாயிற்று. Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen. Have blessed day.